மிக தனித்துவமான இந்த நிகழ்ச்சி படைப்பு சங்கமம் சார்பாக தமிழ்நாடு சிறைத்துறை சிறைத்துறை நூல் நூலகங்களுக்கு புத்தக தான தொடக்க நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பண்ணார் திரு ஜே கருணாநிதி அவர்களே, விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் திரு பிரபாகர் ராஜா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சிறைத்துறை சார்பாக கலந்து கொண்டு பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய திரு ரா கனகராஜ் அவர்களே, திருமிகு ஆ முருகேசன் அவர்களே, மற்றும் இந்த படைப்பு சங்கமத்தின் நிறுவனர் அன்பு சகோதரர் திரு ஜின்னா அவர்களே, செயலாளர் திரு ராஜா அவர்களே, பொருளாளர் திரு சலீம்கான் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதற்காக காரணமாக இருக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தொகுத்து வழங்கிக் கொண்டு மரியாதைக்குரிய திருமதி ரேகா பிரபாகர் ராஜா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எழுத்தாளர்களை, பங்கு பெற்றுக் கொண்டிருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்கள் உட்பட ஊடகத்துறை நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் வர்றதுக்குள்ள கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, மன்னிக்கவும். ஏன்னா எனக்கு இந்த நிகழ்ச்சி எப்படி நடக்க போகுதுங்கிறது எனக்கு முதல்ல ஒரு பெரிய புரிதல் இல்லை. ஆனா இப்பதான் தெரிஞ்சது ஏன் மரியாதைக்குரிய ரேகா என்னை கூப்பிட்டாங்கிற காரணம் எனக்கு இப்பதான் தெளிவா புரியுது. அவங்க ஃபாரஸ்டுக்கு போகணுங்கிறதுக்காக, அவங்க சுத்தணுங்கிறதுக்காக இன்னைக்கு எப்படி அமைச்சரை வந்து ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டு அப்புறம் நம்ம எப்படி பிளான் பண்ணலாம், நம்ம ஒரு டூர் ப்ரோக்ராம் எப்படி போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்த நிகழ்ச்சி கூப்பிட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வனத்துறை ஃபாரஸ்ட்ல வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ளபடியே. முதல்ல நான் அவங்கள பார்க்கும்போது அவங்க ரொம்ப அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ஃபாரஸ்ட்ல எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லிக்கிட்டாங்க. நான் வந்து நம்முடைய துறை சார்பாக நான் சுற்றுலாத்துறையில இருக்கும்போது கூட நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் தொந்தரவு பெருசா இருக்காது. ஆனா நான் வனத்துறை வரும்போது தான் எனக்கு சுற்றுலா சார்ந்த ஃபோன் துறை நிறைய வரும். என்னடா அது இந்த அளவுக்கு நான் சுற்றுலாத்துறையில் இருக்கும்போது இந்த அளவுக்கு கூட எனக்கு பெரிய தொந்தரவு வராது. எனக்கு அங்க போகணும் இங்க போகணும்னு. ஏன்னா நம்முடைய சுற்றுலாத்துறை சார்பாக நம்மளுடைய ஹோட்டல் தமிழ்நாடு இருக்கு.
ஆனா வனத்துறைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வனத்துக்குள்ள நம்ம சுற்றுலா பண்ணணுங்கிற ஆர்வம் மக்கள் கிட்ட இவ்வளவு இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேருக்கு நம்மளுக்கு வனத்துக்குள்ள போகணும், வனவிலங்குகளை பார்க்கணும், மரியாதைக்குரிய ரேகா அவர்கள் சொல்றது போல அங்க ட்ரெக்கிங் பண்ணணும், அது ஒரு தனி உலகம் இல்லையா, நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இந்த அளவுக்கு இருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு உள்ளபடியே இன்னைக்கு அங்க நிறைய சுற்றுலா சார்ந்த எக்கோ டூரிசம் அப்படிங்கிற சார்ந்த சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனா இன்னொரு நல்ல செய்தியை சொல்ல போறோம். நம்முடைய இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கூடிய சீக்கிரமா நம்முடைய தமிழ்நாடு வனத்துறையில ஒரு ஃபார்ட்டி ட்ரெக்கிங் ரூட்ஸை வந்து இனாகிரேட் பண்ண போறார். அது நான் மரியாதைக்குரிய ரேகா அவர்களுக்கு இந்த நேரத்திலையும் அவங்களுக்கும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இங்க இருக்கிற மக்களுக்கும் நான் தெரிவிக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா அதனால ஃபார்ட்டி ரூட்ஸை வந்து நம்முடைய அமைச்சர் அவர்கள் இனாகிரேட் பண்ண போறாங்க. அதனால அது உங்களுக்கு ஒரு நீங்க கேட்ட மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி, அது ஒரு நீங்க எதிர்பார்த்த ஒரு ட்ரெக்கிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாம நம்முடைய மரியாதைக்குரிய ரேகா அவர்களும் மரியாதைக்குரிய சகோதரர் ஜின்னா அவர்களும் மற்றும் எல்லாரும் சேர்ந்து வந்து என்னை பார்க்கும்போது நான் அதே மாதிரிதான் ஃபர்ஸ்ட் நார்மலா பேசும்போது அடுத்தடுத்து பேசும்போது ஒவ்வொருத்தரையும் எனக்கு ஷாக் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா முதல்ல எனக்கு மரியாதைக்குரிய திரு பிரபாகர் ராஜா அவர்களோட மனைவி எனக்கு டக்குன்னு தெரியல. நான் சொன்னோடனே எனக்கு இப்படி கல்யாணம் ஆனோன்னு சொன்னோன்னே அது எனக்கு ஒரு பெரிய ஷாக்கா இருந்துச்சு. அடுத்து அவங்க எந்த அளவுக்கு வந்து திராவிட சிந்தனையாளர்களாக இருக்கிறாங்கிறது எனக்கு இன்னும் ஒரு பெரிய ஷாக்கா இருந்துச்சு. அடுத்தடுத்து ஏன்னா அவங்கள யூடியூப்ல பார்க்கும்போது ரொம்ப துணிஞ்சு பேசக்கூடிய ஒரு பெண்மணியாக தான் நான் பார்த்துருக்கிறேன். அதனால நான் அடுத்தடுத்து அவங்க கூட பேசும்போது அந்த எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சு, எந்த அளவுக்கு அந்த நூல்களை பத்தியும் அவங்களுக்கு அந்த அறிவு இருந்துச்சு, எந்த அளவுக்கு அந்த சிந்தனைகள் மேலோங்கி இருந்ததை இன்னும் எங்களுக்கு தெரிஞ்சுக்க முடிந்தது. அது மட்டும் இல்லாம இவங்களோட இந்த படைப்பு சங்கமத்தோட சேர்ந்து திரு ஜின்னா, திரு ராஜா, திரு சலீம்கான் கூட எந்த அளவுக்கு நட்பு பார்த்து தொடர்ந்து இத்தனை வருஷம் பணியாற்றி இருக்காங்கிறது இன்னும் ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங்கா இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் அனைத்து அவங்களோட பயணங்கள் சிறக்க என்னோட வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம பண்றோம். உள்ளபடியே சிறைகள், சிறைச்சாலையில இருக்கிற கைதி கைதிகளுக்கு புத்தகத்தை கொடுக்கறது. உள்ளபடியே சிறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மனநோயாளிகள் வந்து இந்தியாவிலே கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட சிறை அனுபவித்துக் கொண்டிருக்கிற கைதிகள் வந்து மனநோயாளிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஸ்டடி சொல்லுது. அந்த அளவுக்கு நிறைய பேர் மனநோயாளிகளாக இருக்கிறாங்க. ஏன்னா ஏதோ ஒரு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பண்ணார் திரு கருணாநிதி அவர்களும் மரியாதைக்குரிய பிரபாகர் ராஜா அவர்கள் பேசும்போதும் சொன்னாங்க, ஏதோ ஒரு தருணத்துல ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலையோ உணர்ச்சி வசப்பட்டு தப்பான ஒரு சூழ்நிலை, தப்பான ஒரு சந்தர்ப்பம், தப்பான ஒரு அணுகுமுறை, தப்பான ஒரு மக்கள், இது மாதிரி ஏதோ தவறான ஒரு புள்ளிகளால இணைஞ்சதுனால அவங்க வாழ்க்கையே ஒரு மிகப்பெரிய ஒரு இருட்டறைக்கு சென்று விட்டது.
அது வந்து அதை கண்டிக்க ஒரு தருணமாக தான் சிறைச்சாலை தொடர்ந்து அமைந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அது ஒரு சிறிய குற்றமோ பெரிய குற்றமோ, அதுல வந்து அவங்க அது சிறைப்பட்டு இருக்கும்போது அந்த தனித்துவமான அந்த தனிநபரின் வாழ்க்கை வந்து உள்ளபடியே ஒரு மிக ஒரு சோர்ந்த நிலையில், ஒரு தன்னம்பிக்கை இல்லாத நிலையில், உள்ளபடியே அவங்க கிட்ட இருந்து நம்ம எந்த அளவுக்கு நிறைய நல்ல குணங்களோ நிறைய தனி டேலண்ட்கள் இருந்தாலும் அதை எதையுமே வெளியில கொண்டு வர முடியாத ஒரு நிலைக்கு அவங்க சென்று வருகிறார்கள். அதனாலதான் உலகத்துல இருக்கிற பல்வேறு சிறைகள்ல புத்தகத்தை வந்து நம்ம கொடுத்து அவங்களுக்கு நம்ம நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களை ஊட்டி அவங்கள நம்ம வந்து செம்மைப்படுத்துங்கிற எண்ணத்துல பல்வேறு சிறைச்சாலைகள் இந்த அணுகுமுறையை கொண்டு வராங்க. மிக முக்கியமாக பிலிப்பைன்ஸ்ல, பிரேசில்ல, பிரான்ஸ்ல. பிலிப்பைன்ஸ்ல வந்து பிடிஎல்னு சொல்லுவாங்க, பீப்புள் டிப்ரைவ்ட் ஆஃப் லிபர்ட்டி. அந்த மாதிரி அந்த பிரிசனர்ஸ் அப்படிதான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த பீப்புள் டிப்ரைவ்ட் ஆஃப் லிபர்ட்டி அந்த பிரிசனர்ஸ்க்கு நிறைய புத்தகங்களை கொடுத்து அவங்களுக்கு தொடர்ந்து அவங்களுக்கு உள்ளே இருக்கிற நல்ல நல்ல விஷயங்களை சிந்தனைகளை வெளியே கொண்டு வரதுக்காக புத்தகம் இருக்குங்கிறத கருதி அதை ஒரு பணியாக பிலிப்பைன்ஸ்ல இருக்கிற நாட்டில் இருக்கிற பிரிசனர்ஸ்க்கு கொடுக்குறாங்க. உள்ளபடியே பிரேசில்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, பிரேசில்ல வந்து ஒரு கமிஷன் ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறாங்க. என்ன கமிஷன் அப்படின்னா, அங்க இருக்கிற பிரிசனர்ஸ்க்கு புத்தகத்தை கொடுத்து அந்த புத்தகத்தை முப்பது நாட்கள்ல படித்து அந்த படிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன படிச்சாங்க அப்படிங்கிறத அந்த கமிஷன் கிட்ட அவங்க தெரியப்படுத்துறதுக்கு அப்புறம் அதை அவங்க இன்ஃபரன்ஸ் பண்ணி அதுல அவங்க என்ன அவங்க பிரிசனர்ஸ் படிச்சிருக்காங்க தெரிஞ்சு உள்ளபடியே மேக்சிமமா ஃபார்ட்டி எயிட் டேஸ் வரைக்கும் அவங்களோட பிரசன்ட் டைமை குறைச்சிருக்கிறாங்க பிரேசில். ஒவ்வொரு வருஷமும் மேக்சிமம் ஃபார்ட்டி எயிட் டேஸ் அவங்களோட அந்த லைஃப் டைம்ல அந்த பிரசன்ட் டைம்ல பெர் இயர் வந்து குறைக்கிறாங்க. ஏன்னா இது நீங்க படிக்கணும், நீங்க அந்த அளவுக்கு படிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரேசில்ல பண்ணியிருக்கிறாங்க. பிரான்ஸ்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க, பிரிசனர்ஸ் வந்து கண்டிப்பாக புத்தகத்தை படிக்கணும். ஏன் படிக்கணும் அப்படின்னா, ஜட்ஜஸ் கூட நிறைய நம்ம பார்ப்போம், ஜட்ஜஸ் கூட உரையாடுறதுக்கும் பிரிசனர்ஸ் வந்து சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சதை கூட உரையாட கூட தெரியாது. அதனால ஃபர்ஸ்ட் ஜட்ஜஸ் கூட உரையாடுறதுக்கான அறிவை இந்த புத்தக வாசிப்பது மூலமா பெறுவாங்க. அது மூலியமா அவங்களுக்கு அவங்களுக்கான தண்டனைகள் குறையுங்கிறதையும் பிரான்ஸ்ல கட்டிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து புக் ரீடிங் வந்து the impact of book reading in prisoners அப்படிங்கிறதுல பல நாடுகள்ல சிறைச்சாலைகள்ல இதை வந்து நிறைய பாசிட்டிவா பார்த்துருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்ம ஒப்பீடு செய்யறதே தமிழ்நாட்டோட ஒப்பீடு செய்யறது எங்க அப்படின்னா பக்கத்து மாநிலங்கள்ல கிடையாது, வெவ்வேறு நாடுகள்ல, வளர்ந்த நாடுகள்ல.
அதுதான் நம்முடைய பெருமைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பிரகாஷ் ராஜாவும் அண்ணன் கருணாநிதியும் அவர்கள் சொன்னார். எந்த அளவுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில எத்தனை சாதனைகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு எல்லா ஆங்கிள்லையும் நம்ம இந்த ஹியூமனிட்டிக்கு எந்த அளவுக்கு இந்த திராவிடியன் மாடல் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு தொடர்ந்து சிக்னிபிகண்டான கான்ட்ரிபியூஷனை நம்முடைய முதலமைச்சரான தலைமையிலான இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் யாரையுமே விடல. மிக ஒரு நம்மளோட திராவிடியன் மாடலோட நம்மளோட கான்செப்டே வந்து everything for everyone, all for all அப்படிங்கிற எண்ணம் தான். அதனால யாரையுமே நம்ம இந்த வட்டத்துக்குள்ள நாங்கள் விடலை. அது திருநங்கைகளாக இருக்கட்டும், அது மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், அது ஏழைகளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அது பணக்காரர்களாக இருக்கட்டும், தொழில் செய்ய துடிக்கிறவர்களாக இருக்கட்டும், யார் அந்த வரிசைகளை சிறையில் இருக்க கைதிகளோட மன அழுத்தத்தை போக்கணுங்கிற ஒரு மிக பொறுப்பு வாய்ந்த முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் அவர்களோட பார்வையில அவர்களுக்கு என்ன நம்ம செய்ய வேண்டும் அப்படிங்கிறத எண்ணிதான் இன்னைக்கு அவங்களோட ஒரு புத்தகத்தை படிக்கும் போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுதான் இன்னைக்கு புத்தகத்தை தொடர்ந்து வழங்கி கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டுங்கிற எண்ணத்தை இன்னைக்கு பிரதிபலிச்சிட்டு இருக்கிறாரு. உள்ளபடியே சொல்லுவாங்க, there can be no loyal friend than a book அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் what what the exercise does to your body is what reading a book does to your mind அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது எப்படி நம்மளுடைய உடல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுது, எந்த அளவுக்கு நம்ம உடல் வந்து ரொம்ப அழகாக அப்படியே மாறுது அந்த உடல், அது மாதிரிதான் ஒரு புத்தகத்தை படிக்கும்போது அந்த அளவுக்கு நம்மளுடைய மூளை வந்து அவ்வளவு அழகாக செதுக்கப்படுது. அந்த அளவுக்கு இந்த ரீடிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பிரிசனர்ஸ்க்கு வந்து நம்முடைய மரியாதைக்குரிய திரு கனகராஜ் அவர்களும் முருகேசன் அவர்களும் மிக அழகாக சொன்னாங்க. ரொம்ப ரெண்டு பேரும் மிக அழகாக பேசினாங்க. நானும் வியந்து பார்த்தேன் எந்த அளவுக்கு நம்முடைய ரேகா அவர்கள் சொல்லும் போது அவங்க எப்படி இந்த அளவுக்கு இன்முகத்தோட சிரிச்ச முகத்தோட இருக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. நாங்க சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்ஸ் பார்ப்போம். ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட்டை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களே அப்படியே ஒரு மாறி மாறிடுவாங்க. ஏன்னா நிறைய டாக்டர்ஸ் பேஷண்ட்ஸ் அப்படியே பார்த்து பார்த்து இவங்க நிறைய பிரிசனர்ஸை பார்த்து பார்த்து இவங்களும் கொஞ்சம் கடாமுடா தான் இருப்பாங்கன்னு பார்த்தா இவங்க என்ன குழந்தை மாதிரில இருக்கிறாங்க ரெண்டு பேருமே, அவ்வளவு சிரிச்ச முகத்தோட. உள்ளபடியே கைதிகள் இவங்க உங்க கூட உரையாடும் போது இன்னும் ஒரு பிளசண்டா தான் ஃபீல் பண்ணுவாங்கிறத நம்புறேன். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அதிகாரி அதிகாரிகளாக கண்டிப்பாக இவங்க தொடர்ந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. அவங்களோட தனிப்பட்ட தனித்துவமான முயற்சிகள்னாலையும் கண்டிப்பாக அந்த கைதிகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் என்பதை நாங்களும் நம்புறோம். இது மாதிரி தொடர்ந்து இந்த ஒரு புக் ரீடிங் அப்படிங்கிறது ஒரு சிறந்த ஒரு எண்ணம். அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்கள் பிரதிநிதிகள் யார் வந்தாலும் பூங்கொத்துகளை கொடுக்காதீங்க, புத்தகத்தை கொடுங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்றாரு. அதனாலதான் வந்து எல்லா தொகுதிகளிலும் நூலகத்தை அமைங்க அப்படின்னாரு. அதனாலதான் நூலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து சென்னையில, மதுரையில அப்படிங்கிற மிகப்பெரிய நகரங்கள்ல நூலகத்தை கொண்டு வர்றாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து புத்தகம் படிக்கிறங்கிறது ஒரு தனி ஒரு வேற ஒரு உலகத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும். மிகப்பெரிய சொன்னாங்க, கைதிகள்லாம் வந்து எல்லாம் புக்ஸ் எழுதியிருக்கிறாங்க. மகாத்மா காந்தி உங்களுக்கு தெரியும், ஏர்வாடி ஜெயிலில் இருந்தார் பூனேல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அவர் எழுதினார், my the story of my experiments with truth அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். அதுல வந்து அவருக்கு சிறைச்சாலையில இருக்கும்போது தான் அந்த புத்தகத்தை எழுதினார். அவர் சொல்றதே, டு அட்டைன் ட்ரூத் வந்து you should experience. நீ வந்து உன்னோட லைஃப்ல இருக்கிற நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் ட்ரூத் என்னங்கிறத நீ அட்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறத மகாத்மா காந்தி எழுதியிருக்கிறார். நெல்சன் மண்டேலா உங்களுக்கு தெரியும், எவ்வளவு பெரிய பிரிசனர், கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் ஜெயிலில் இருந்தார். அவர் எழுத எழுதுன புக்கு தான் கான்வர்சேஷன்ஸ் வித் my self அப்படிங்கிற புத்தகத்தை அவர் எழுதினார். அதுல வந்து அவரோட பெயின்ஃபுல் அண்ட் மோஸ்ட் மெமரபிளான டைம்ஸை வந்து அவர் அதில் எழுதியிருப்பார். நிறைய பேர் மிக மிக இவர் சொன்னார், நம்முடைய மரியாதைக்குரிய கனகராஜு முருகேசன் அவர்கள் சொன்னது போல பெரிய பெரிய தலைவர்கள் வந்து சிறைச்சாலையில் இருக்கும்போது தான் மிக சிறப்பான புத்தகத்தெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த சிறைச்சாலை ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பகமாக, ஒரு மிகப்பெரிய இடமாக பல்வேறு பேருக்கு விளங்கி கொண்டிருக்கும். அது இந்த நாள்ல நீங்க இந்த விழாவை வச்சிருக்கிறது உள்ளபடியே நம்முடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இந்த நிகழ்ச்சி நீங்க வச்சிருக்கிறது உள்ளவே இன்னமும் சந்தோஷம் அளிக்கிறது. பல்வேறு கஷ்டங்களை பட்டு இந்த இந்த நேரத்துல இந்த இன்னைக்கு வெளியே வந்திருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு இன்னைக்கு. இன்னைக்கு நீங்க இந்த படைப்பு சங்கமம் சார்பாக இந்த நிகழ்ச்சியை வச்சிருக்கீங்க. நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களும் எல்லாத்த பத்தி யோசிச்சுதான் இன்னைக்கு இருக்கிற சிறைவாசிகளும் நல்லபடி அவங்க வாழணும், அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சு தரணுங்கிறதுக்காக தான் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறுல புழல்ல சிறைச்சாலையை நவீன வசதிகளோட கொண்டு வந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள்ல அவங்களுக்கு எந்த குறைபாடும் கூடாதுங்கிறதுக்காக அந்த சிறைச்சாலையை கட்டி சிறைவாசிகளுக்கும் தேவையானதெல்லாம் பண்ணி கொடுத்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம், முத்தமிழறிஞர் கலைஞர். தொடர்ந்து கைதிகளுக்காக அனைத்தையும் செய்து அவங்களோட வாழ்க்கையில பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்து பல குற்றங்கள் வருங்காலங்கள்ல நம்ம கைதிகள் மூலியமாக பல குற்றங்கள் உள்ளபடியே கம்மியாக வேண்டும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அந்த எண்ணங்களை வந்து இன்னும் தெளிவான எண்ணங்களை அவங்களுக்கு புரியறதுக்காக புத்தகத்தை படிக்க வேண்டுங்கிற எண்ணத்தை, சீரிய எண்ணத்தோட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட சிறைச்சாலைகளுக்கு, கைதிகளுக்கு இந்த புத்தகங்கள் கொண்டு போய் சேர வேண்டும் என்பதை அந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற படைப்பு சங்க சங்கமத்தை சார்ந்த மரியாதைக்குரிய தோழர்கள் சின்னா அவர்களுக்கும், ராஜா அவர்களுக்கும், சலீம் கான் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய ரேகா அவர்களுக்கும், இங்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்களையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.